அன்புக்குரிய காமன்மேன் யூடியூப் தளத்தினுடைய பார்வையாளர்களுக்கு நம்முடைய பயிற்சி வகுப்புகள் தமிழ்நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது அந்த வகையில் வரக்கூடிய ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தலைநகரம் சென்னையில் ஒரு பயிற்சி வகுப்பை மிக பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் அந்த பயிற்சி வகுப்பிற்கு வர விரும்பக்கூடிய நல்ல உள்ளங்கள் தகவல் ஆர்வலர்கள் மற்றும் இந்திய குடிமக்கள் அனைவரும் இந்த திரையில் காணக்கூடிய எண்ணுக்கு உங்களுடைய அழைப்பை அழைத்து நான் அந்த நிகழ்ச்சிக்கு வருகிறேன் என்ற உங்கள் பதிவை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன் தொடர்ந்து அந்த நிகழ்ச்சியை குறித்து நம்முடைய காமன் மேன் எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கிறீங்க அதாவது இந்த நிகழ்ச்சி என்பது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தலைநகரத்துல அதுவும் சுதந்திர தினத்தை கொண்டாடும் விதமாக நம்ம ஆகஸ்ட் பதினஞ்சு வந்து சுதந்திர தினம் வருது சோ அதை கொண்டாடும் விதமாக ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே தமிழ்நாடு முழுவதும் பயிற்சி வைக்கப்பட்டிருக்கும் அதுல குறிப்பா தலைநகரில் நடக்கக்கூடிய ஆகஸ்ட் பதினொன்று நிகழ்ச்சி என்பது காலை ஒன்பது முப்பதுக்கு அது வந்து துவங்கி மதிய உணவு கொடுக்குறாங்க அதே போல மாலை ஐந்து வரைக்கும் அவங்க வரக்கூடிய உங்களை சந்தேகங்களை தீர்க்கக்கூடிய நிகழ்ச்சி என்று ஒரு மிகச்சிறப்பான நிகழ்ச்சி ஏற்பாட்டை அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் செய்து கொண்டிருக்காங்க வாங்க சென்னையில் சந்திப்பு அனுமதி உணவு உணவு அங்கே உண்டு அனுமதி வந்து கட்டணம் எதுவும் கிடையாது ரொம்ப நம்ம ரொம்ப சந்தோஷமா வர்றீங்க ஆர்டிஐ கத்துக்கிறீங்க உங்களுடைய சேவைகளை அரசினுடைய தேவைகளை ஆர்டிஐ மனு மூலமாக எளிதில் வென்றெடுக்க வாருங்கள் சென்னைக்கு சென்னையில் சந்திப்போம் வந்து ஏன்னா நிறைய பேர் வந்து அடிக்கடி என்ன கேட்குறீங்கன்னா சென்னையில எப்ப நீங்க நடக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க சோ உங்க ஏரியாவுக்கு வரும்போது அந்த வாய்ப்புகளை நீங்க தவற விட்டுறக்கூடாது திரைகள் தோன்றக்கூடிய அந்த எண்ணுக்கு வந்து நீங்க அழைத்து முன்பதிவு செஞ்சிருங்க முன்பதிவுனா கட்டணம் கிடையாது நீங்க முன்பதிவு செஞ்சிருக்கீங்கன்னு எத்தனை பேர் வருவீங்க அதுக்கு தகுந்த மாதிரி நிகழ்ச்சி ஏற்பாடு பண்றதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கறக்காண்டி முன்பதிவு இவர் நீங்க பண்ணக்கூடிய போனை தான் அட்டன் பண்ணக்கூடியவர் திரு யூசுப் அவருடைய எண்ணா திரையில இருக்கு மகிழ்ச்சி குறிப்பு இதுக்கு எந்தவித கட்டணமும் கிடையாது முற்றிலும் இலவசம் மதிய உணவும் இலவசமா வழங்கப்படும் அதான் நிச்சயமா வந்து கலந்துக்கோங்க ஒரு நாள் பயிற்சி உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய சந்தப்பட்டு விழுப்புரம் அந்த ஏரியாவைய மாவட்ட எல்லாம் நீங்க கண்டிப்பா கலந்துக்கணும் நன்றி வணக்கம்